சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. சட்டசபை கூட்டத்தொடரில் எடப்பாடி பழனிசாமி அவர்களை தாக்கிய சட்டசபையின் உறுப்பினர்கள், திமுகவின் ஆளும் கட்சியின் எம்எல்ஏக்கள் சற்று முன் பரபரப்பை ஏற்படுத்திய சம்பவத்தினால் சட்டசபையில் 25 நிமிடங்கள் பரபரப்பை ஏற்படுத்தியது. அதாவது இன்று பட்ஜெட் தாக்கல் கூட்டத்தொடர் முடிந்த நிலையில் அதற்கான விவாதங்கள், கேள்வி நேரம் கேட்கப்படக்கூடிய நாள் இன்று நடைமுறை ஏற்படுத்தப்பட்டுள்ளது. சுமார் ஒரு மணி நேரம் மட்டும்தான் கேள்வி பதில் நிகழ்ச்சி நடத்த வேண்டும். நேரம் காலம் இல்லாத காரணத்தினால் ஒரு மணி நேரத்திற்குள்ளாக அனைத்து எம்எல்ஏக்களும் ஆளும் கட்சி அமைச்சர்களிடம் விவாதத்திற்கு குறுகிய பதில்களையும் குறுகிய கேள்விகளையும் கேட்க வேண்டும் என்று சபாநாயகர் தெரிவித்திருந்தார். ஆனால் கிட்டத்தட்ட பல்வேறு பிரச்சனைகள் தமிழ்நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி பேச விடாமல் குறுகிய நேரத்தில் எப்படி கேள்விகளை கேட்க முடியும், அதற்கான பதில்களை அவர்கள் கூறுவது அவசியம் என்றும், கிட்டத்தட்ட குறுகிய காலம் என்றால் நீங்கள் வருடத்திற்கே 10 நாட்கள் மட்டும்தான் சட்டசபை கூட்டத்தொடரை நடத்துகிறீர்கள் என்றும், 365 நாளில் 20 நாட்கள் மட்டும் நடத்தக்கூடிய சட்டசபை கூட்டத்தொடர் மக்களுக்கு எப்படி பயனளிக்கும் என்ற கேள்வியையும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்டதன் காரணமாகத்தான் ஆளும் கட்சியின் எம்எல்ஏக்கள் கத்தி கூச்சலிட்டு வெளிநடப்பு செய்யும் விதமாக அதிமுகவினர்களை மிக மோசமான முறையில் விமர்சனமும் செய்தார்கள். நேற்றும் இப்படித்தான் சட்டசபையில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆளும் கட்சியினர்கள் கேட்கக்கூடிய கேள்விகளுக்கு பதில்களை எடப்பாடி வழங்கிய போதிலும், தமிழகத்தில் தொடர்ச்சியாக குற்ற சம்பவங்கள் அதிமுகவின் ஆட்சியை விட தமிழ்நாட்டில் திமுகவின் ஆட்சியில்தான் அதிகமாக இருக்கிறது என்ற கேள்வியை நேற்று முன்வைத்திருந்தார். அதற்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களோ தூத்துக்குடி மற்றும் சாத்தான்குளம் சம்பவத்தை பற்றி பேசுவது சரியா என்ற கேள்வியையும் நேற்றே எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சபாநாயகரிடம் கூறி வெளிநடப்பு செய்தார். இன்றைக்கும் அதேபோல்தான் வெளிநடப்பு செய்வதற்கு சதித்திட்டம் போட்ட திமுகவினர்கள் அதை எதிர்த்து கேள்விகளுக்கு மேல் கேள்விகளுக்கு மேல் கேள்விகளுக்கு கேட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்களால் திமுகவினர்கள் அதிர்ந்து போய்விட்டார்கள். தமிழகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை 3 நிமிடத்தில் பேச முடியாது. சபாநாயகர் ஒருதலை பட்சமாக செயல்படுகிறார். அவர் மீது நாங்கள் நடவடிக்கை எடுக்கக்கூடிய பட்சத்திலும் மீண்டும் மீண்டும் ஒருதலை பட்சமாக சபாநாயகர் செய்வது சரியல்ல என்றும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசுவதன் காரணமாகத்தான் ஆளும் கட்சி எம்எல்ஏக்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு எதிராக கை நீட்டி பேசியதையும் கத்தி கூச்சலிட்டதும் சட்டசபையில் இன்று காலையிலேயே பரபரப்பை ஏற்படுத்தியது. நிச்சயமாக இந்த சம்பவத்தினால் எடப்பாடி பழனிசாமியின் தலையில் காயம் கூட ஏற்பட்டிருக்கலாம். மைக்கை வீசியதால் காரணமாகத்தான் சட்டசபையில் காவல்துறையினர் மூலமாக திமுகவின் எம்எல்ஏக்களுக்கு சபாநாயகர் கண்டனத்தையும் தெரிவித்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.